இந்த சுடுகாடு பாதை ஐம்பது காலமாக இருந்து நாங்கள் மழையிலையும் தண்ணிலையும் சேத்துலையும் விளைச்சலையும் நாங்கள் போனோம். பதினோரு லட்சத்துக்கு இந்த சுடுகாடு பாதை எங்களுக்கு இடம் முடிச்சு கொடுத்து சொந்த செலவில் ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்தாரு சேர்மன் தயாளன்.
மக்களோட நூறு ஆண்டுகால கோரிக்கை நிறைவேற்றி வச்ச ஒன்றிய சேர்மன் சேர்மனுக்கு பொன்னாடை போத்தி தங்களுடைய நன்றியை தெரிவிச்சிருக்காங்க ஊர் மக்கள். சொந்த பணம் பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல செலவு செஞ்சு சுடுகாட்டுக்கு வழிய வாங்கி கொடுத்திருக்காரு ஒன்றிய சேர்மன். சேர்மன் எங்களோட குடும்பத்துல ஒருத்தர் அப்படின்னு நெகிழ்ந்து பேசியிருக்காங்க பொதுமக்கள்.
எங்களுக்கு ஒரு சொன்ன வாக்குறுதி அவர் பெருந்தன்மையாக பதினோரு லட்சத்துக்கு இந்த சுடுகாடு பாதை எங்களுக்கு இடம் முடிச்சு கொடுத்து சொந்த செலவில் ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்தாரு. இனிமேல் பற்றி எங்களுக்கு அவருக்கு என் குடும்பத்தில் அவர் ஒரு பிள்ளை, அவங்க குடும்பத்தில் நாங்கள் ஒரு பிள்ளை.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் ஒன்றியத்துக்கு உட்பட்டது ஆலப்பாக்கம் ஊராட்சி. இங்க இருக்கிற ஆச்சிக்காடு பகுதியில மூணாவது வார்டுல சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட ஆதி திராவிட குடும்பங்கள் வசிச்சுட்டு வராங்க. இவங்க கிராமத்துல இருந்து கிழக்கு பகுதியில கடலோரமா சுடுகாடு அமைஞ்சிருக்கு. ஆனா சுடுகாட்டுக்கு உடல்களை கொண்டு போறதுக்கு முறையான பாதை இல்ல அப்படின்னு நூறு ஆண்டு காலமா பாதை அமைச்சு தர சொல்லி மக்கள் கோரிக்கை விடுத்துட்டு வந்திருக்காங்க. ஆனா இப்ப வரைக்கும் அவங்களுக்கான பொது பாதை இல்லைன்னு சொல்லப்படுது. தனியாருக்கு சொந்தமான ஒரு பாதை வழியாதான் இவங்க இறந்தவங்களுடைய உடல்களை சுடுகாட்டுக்கு எடுத்துட்டு போறாங்களாம். அதுலயும் மழை காலங்கள்ல ஐந்து அடி அளவுக்கு தண்ணீர் தேங்குறதுனால அந்த தண்ணீர்லயே நடந்து உடல்களை கொண்டு போகக்கூடிய அவல நிலையும் ஒவ்வொரு ஆண்டும் நிகழ்ந்துட்டு வருது. இதுக்காக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை முறையிட்டு மக்கள் கோரிக்கையும் விடுத்துட்டு வந்திருக்காங்க. சுமார் நூறு ஆண்டு காலமா மக்கள் இப்படி பாதை அமைச்சு தர சொல்லி கோரிக்கை விடுத்தும் இதுவரைக்கும் எங்களுக்கு தீர்வு கிடைக்கல, அதிகாரிகள் வழக்கம் போல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு பொதுமக்கள் இந்த மாதிரி தங்களுடைய கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் மரக்காணம் ஒன்றிய சேர்மனான தயாளன் அப்படின்றவரு மக்களோட கோரிக்கையை ஏத்து தன்னுடைய சொந்த பணமான பத்து புள்ளி ரெண்டு அஞ்சு லட்ச ரூபாய் மதிப்புல தனிநபருக்கு சொந்தமான இடத்தை வாங்கி மக்களுக்கு கொடுத்திருக்காரு. இவ்வளோ ஆண்டுகால போராட்டத்திற்கு இப்ப விடுவு காலம் கிடைச்சிருக்கு அப்படின்னு மக்களும் மிகுந்த சந்தோஷத்துல இருக்காங்க.